ஒன்டாரியோ மக்களுக்கு எச்சரிக்கை. ஏழாயிரத்து எழுநூறு டொலரை இழந்த பெண். கனேடியர் ஒருவர் உலகின் முன்னணி இணையதளம் ஒன்றை நம்பி ஏழாயிரத்து எழுநூறு டொலரை இழந்துள்ளார். புக்கிங் டாட் காம் என்ற இணையதளத்தில் பட்டியலிடப்பட்டிருந்த அதிசொகுசு விடுதியொன்றுக்கு பணம் செலுத்தி இவ்வாறு பணத்தை இழந்துள்ளார். ஒன்டாரியோவைச் சேர்ந்த பெரி குடே என்ற நபரே இவ்வாறு மோசடியில் சிக்கியுள்ளார். குறித்த இணையதளத்தில் இருந்த ஆடம்பர விடுதிக்கு ஒன்பது தசம் எட்டு என்ற அடிப்படையில் புள்ளிகள் வழங்கப்பட்டிருந்தன. விடுதியின் உரிமையாளருடன் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பணம் செலுத்தப்பட்டுள்ளது. விடுமுறையினை கழிப்பதற்காக இந்த விடுதியினை கொடே பதிவு செய்திருந்தார். இணையத்தில் பட்டியலிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்ட விடுதியின் தோற்றத்துக்கும் நேரில் பார்த்த விடுதிக்கும் தொடர்பு இல்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் இணையதளத்தினூடாக முழு கொடுக்கல் வாங்கல்களையும் மேற்கொள்ளாது தனிப்பட்ட ரீதியில் உரிமையாளருக்கு பணம் செலுத்தியதால் இணையதள நிறுவனத்திடம் பணம் பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்படும் என்றும் நிபுணர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த பணத்தை மீள செலுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று புக்கிங் டாட் காம் நிறுவனம் தெரிவித்துள்ளது.